ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Promo பார்த்து எல்லாருமே வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ஒரு குட்டி ப்ரெடிக்ஷன் தோணுது. ஜஸ்ட் ஒரு ப்ரெடிக்ஷன் தான். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. Because நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறதுல கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ரெடி நடந்திருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி எதுவுமே நடக்குதான்னு பார்ப்போம். ஆக்சுவலாக இந்த எல்லோ கலர் காஸ்டியூமில் தான் ரொம்பவே முக்கியமான சீன் ஒன்று ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ my guess என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரி வந்து கங்கா கிட்ட உண்மைகளை சொல்லிடுறாங்க இல்லையா? சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு எப்படியும் வீட்டுக்கு போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதர்வைஸ் இவ்வளோ லேட் ஆகியும் எங்கேயுமே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு விஜயே தேடி வருவாங்க. மேபி அந்த டைமில் கங்கா மூலமாக உண்மைகள் விஜய்க்கு தெரிய வரதுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்குது. Because first டைமாக வந்து காவேரி ஒரு இவ்வளோ பெரிய உண்மையை கங்கா கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது எனக்கு என்னமோ ஒன்று அன்னைக்கு ஃபுல்லாக தேடி பார்த்து விஜய் வந்து காவேரி எங்கேயோ காணுமே அப்படின்னு சொல்லி வீட்டில் போயிட்டு செக் பண்ணும்போது மேபி கங்கா மூலமாக அந்த உண்மைகள்லாம் தெரிய வரலாம். வெண்ணிலா இருக்கிறது காவேரிக்கு தெரிஞ்சிடுச்சு அண்ட் அவங்கள பார்த்துட்டாங்க, ஸோ அதனால ரொம்ப உடஞ்சு போயிருக்காங்கன்னு சொல்லி அதுக்கப்புறமே ஒரு தேடி போயிட்டு பார்க்கும்போது காவேரியை வழியில பார்க்கலாம். அதர்வைஸ் டெய்லரிங் ஷாப்பிங்க்கு அவர் வரும்போது மேபி கங்கா மூலமா எல்லா உண்மைகளும் விஜய்க்கு தெரிய வரும். இது ரெண்டுத்துக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ வெண்ணிலாவை பார்க்காமயே வெண்ணிலா இருக்கிற விஷயம் கங்கா மூலமா விஜய்க்கு தெரிய வரதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. அதுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக தான் இந்த ப்ரோமோவை நான் பார்க்குறேன். ஸோ மேபி அது தெரிஞ்ச பிறகு வெண்ணிலாவை பார்க்காம விஜய் வந்து காவேரி கிட்ட ஏதாவது பேசுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் காவேரி ஃபீல் பண்ணாதீங்கன்ற மாதிரி கன்சோல் பண்ற மாதிரி இந்த சீன்ஸ் வரலாம். Because நம்ம பிரவீன் சார் வந்து அந்த பிக்சரை ஷேர் பண்ணிட்டு லிசன் டு the lyrics அப்படின்னு போட்டாரு. கண்ணான கண்ணே நீ கலங்காதடி, யார் போனா என்ன நான் இருப்பேன் அடி. So listen to the lyrics. அந்த லிரிக்ஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஈவன் அந்த பாட்டை வந்து எந்த டைமில் போட்டாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் அந்த சாங் வந்து ஒரு பெரிய இம்பாக்டே சோஷியல் மீடியாவில் கிரியேட் பண்ணுச்சு. Even 2 days back Nayanthara beyond the fairy tale அதை நானுமே நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தேன். அப்போ அந்த கண்ணான கண்ணே சாங்கை விக்னேஷ் சிவன் வாய்ஸால் பாடும்போது கூட எனக்கு இம்மிடியட்டாக ஸ்ட்ரைக் ஆனது இந்த ரோட் சீனும் நம்ம விஜய் காவேரியும் தான். இனிமேல் எப்போ அந்த கண்ணான கண்ணே சாங் ஃப்ரம் நானும் ரவுடி தான் பார்த்தாலுமே எனக்கு இந்த ஞாபகம் தான் வரப்போகுது. ஸோ அந்த சாங்கை லிசன் பண்ணுங்க இந்த சீனுக்கு, அதுக்கும் நிறைய மேட்ச் இருக்குன்ற மாதிரி பிரவீன் சார் நமக்கு இன்று கொடுத்துருக்காரு. ஸோ கன்ஃபார்மாக மகாநதியை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராததை எதிர்பாருங்கள். ஸோ நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருக்கோம் விஜயோடைய பர்த்டேக்கு காவேரி வெண்ணிலாவை கூட்டு வருவாங்கன்னு சொல்லி. ஏன் நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கக்கூடாது? நம்ம பிரவீன் சார் வந்து டிஃப்ரெண்ட்டாக விஜயோட பர்த்டேக்கு அவங்கள கூட்டு வராமல் அதுக்கு முன்னாடியே வந்து அன்னைக்கு நைட்டே விஜய்க்கு எல்லா உண்மைகளும் தெரிய வந்து மேபி ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்ட்ராங்கான ஒரு டெசிஷனாக அவங்கள வீட்டுக்கு கூட்டு வருவாங்களோ, வந்து க்யூர் பண்ணுவாங்களோ தாத்தா கிட்டலாம் சொல்லி. Because அதுக்கு அடுத்த நாள் காஸ்டியூமில் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி அண்ட் வெண்ணிலா எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. ஈவன் தாத்தா அண்ட் விஜய்க்கு வந்து ஒரு சிவியரான ஒரு கான்வர்சேஷன் போகுது. மேபி இப்படி இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது அப்படின்றது என்னுடைய ப்ரெடிக்ஷன் மட்டும்தான். மேபி இதுக்கு ஆப்போசிட்டாக கூட நடக்கலாம். ஏன்னா எம்என்னை பொறுத்த வரைக்கும் எப்போ எது நடக்குதுன்னு நம்மளால கணிக்க முடியாது. ஸோ பார்க்கலாம். கன்ஃபார்மாக மிட் வீக்கில் ஒரு ப்ரோமோ, ஹை வோல்டேஜ் ப்ரோமோ வர இருக்கு. ஸோ இது என்னுடைய கணிப்பு. உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.